அதுக்கு நாங்களாம் எதுக்குங்க உக்காந்துருக்கோன்னு கேட்டு போகிறாங்க. எல்லாருமே பேசுறதுக்கு தானே லைவ். எல்லாருமே பேசலாம். நீங்கள் ஒரு லிஸ்ட்டே சொல்லி பாவம் ஆளவே காணோம். ஆமாம், இன்னும் இல்லை முயல், இனிமேல் தான் சாப்பிடணும். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளர்க நலமுடன், வாழ்த்துக்கள் வளமுடன். கண்டிப்பா கண்டிப்பாண்ணா. நீங்கள் வந்தது மிக்க நன்றி அண்ணா. டெய்லி வந்து இந்த மாதிரி டெய்லி நான் போடுறதில்லண்ணா, வீக்லி ஒன் டைம் போடுறேன். அதுக்கு வந்து யாராவது இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க. அப்படி இல்லை லைவ் முடிஞ்சு போச்சு அப்படின்னா எனக்காக ஒன் டைம் போய் லைவை கொஞ்சம் ஓட்டி பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு 4000 வாட்ச் ஹவர்ஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டு அப்படியே போயிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? ஏறுது இறங்குது, ஏறுது இறங்குது, அப்படியே இருக்குது. காற்று மேலே, காற்று கீழே, காற்று சைடில், காற்று ரைட்டில், காற்று மேலே, வீட்டு மேலே காற்றடிக்குது, காற்று ரொம்ப நாத்தடிக்குது, பக்கத்தில் பார்த்தா குப்பை மேடு, அந்த மாதிரி தான் ட்ரெண்டிங் வீடியோ. அது கூட டைம் இல்லை போடுறதுக்கு. வேலை ஜாஸ்தி, ஒர்க்கு ஜாஸ்தி, கம்பெனிலேயே வேலையா. 10:30க்கு வந்து 10, 10:30க்கு வந்து நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். உங்களையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நானும் டயர்டாக இருக்கேன். அதனால தான் நான் போடுறதே இல்லை. ஓகே ஓகே முயல், டாட்டா பாய்ண்ணா, பாய் பாய் பாய். யோசிப்போம் திருப்பூர் பெண் குலமே, யோசிப்போம் திருப்பூர் பெண் குலமே.
ஏய் ஏய், அப்படியே ஆஃப் பண்ணுங்க.
எதுக்கு யோசிக்கிறீங்க? எதுக்கு யோசிக்கிறீங்க? உண்மையை தான் சொல்லுறேன். நான் ஒர்க்கு ஜாஸ்தி எனக்கு. காலையில் 10 o'clock தான் போகிறேன், நைட்டு 10 o'clock தான் வர்றேன். இதுக்கு இடையில வந்து ஒர்க்கு தான். ஏ பத்தியா, நீ இப்படி திருப்பி போட்டீங்கன்னா தான் அதில் உட்கார மாட்டீங்க. திருப்பி போடு, இப்படி இப்படி சாய்ச்சி விடு, கட்டில்
நான் வேணும்னு தான் உட்காந்தேன்.
சாய்ச்சி விடு சாமி. அப்புறம் அதுவும் போச்சுன்னா அப்புறம் வாங்க முடியாது. தொடர்ந்து ஒரு வாரம் போட்டால் சரியாக இருக்கும். லைவ் போடு அண்ணன் பார்த்துக்கிறேன். சரி, நான் நாளையிலேருந்து நான் போடுறேன். சரியா? நாளையிலேருந்து போடுறேன். எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மிஷின் சவுண்டு உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் போடலை, வேற எல்லாம் ஒன்றும் இல்லை. மிஷின் சவுண்டு டர்ருன்னு நான் அது வந்து நான் வந்து ஸ்பீடாக நிறுத்தாமல் தைப்பேனா, அதனால் உங்களுக்கே டிஸ்டர்பன்ஸ் நிறையா இருக்கும்.
புதுசு புதுசா மிஷின் விட்டுருக்காங்க. 3 மிஷின் வச்சு ஒரு காரே இழுக்க முடியுது. 3 மிஷின்ல அந்த கார்ல வந்து 3 இந்த மாதிரி இவ்வளவு குண்டுக்கு வந்து துணியை கட்டிட்டாங்க. ஒரு பெரிய கார்ல 3 இது இதுல வந்து இருக்கு. திருப்பூர்ல தான் லான்ச் பண்ணிருக்காங்க. ஏஐ மிஷின். கேளு, ஒரு மிஷின்ல ஒரு கயிறை விட்டுட்டாங்க, இன்னொரு மிஷின்ல ஒரு கயிறு, 3 மிஷின் வச்சு தைக்க விட்டா மீதி நூல் அப்படியே போகும் தெரியுமா? அந்த கார் அப்படியே நவுந்துரும். பவர் அவ்வளோ பவர்.
ஹாய் ஆண்டி, ஹாய்மா, ஹாய் பிவிமா, ஹாய். நீ பார்த்துக்கோ, நான் 6 மாதத்துக்கு முன்னாடி மதியம் லைவ் போட்டது ஞாபகம் இருக்கு. அது வந்து அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு இப்போ வந்து நான் சாப்பிட்றதுக்கு வீட்டுக்கு வந்துடுறேன். அந்த ஒரு மத்தியானம் ஹாஃப் அன் ஹவரில் வந்து என்ன போய் நம்ம புரிதல் பேசுறது, புரிதல் வேணும்ல. பேசினாலும் ஒரு 1 ஹவர் உங்ககிட்ட உட்காந்து ஏதோ ஒரு டெய்லி வரோம், ஏதோ ஒரு நல்லது ஒரு கெட்டது ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிடணும், சரிங்களா? நீங்கள் போய் என் லைவ் எல்லா லைவுமே நீங்கள் போய் பார்த்தீங்கனாலே தெரியும். டெய்லியுமே வந்து கம்பல்சரி வந்து நான் பேசுறதுல வந்து எப்படியாவது ஒரு விஷயம் வந்து நான் சொல்லிட்டு போயிடுவேன். ஆமாம். என்னடா குட்டையா குட்டியோண்டா இருக்கு. எவ்வளோ எத்தனை ஷார்ட்ஸ் இருக்குது? நாலா மூணா?
3 சாக்ஸ் 100.
3 100 ரூபாயா? எப்படி நான் போட்டு பார்க்குறேன். எனக்கு போட்டு விடு.
உனக்கு வந்துச்சுன்னா நீ யூஸ் பண்ணிக்கிறியா?
எனக்கு போட்டு விடு.
நான் 100 ரூவா காசு கொடுத்தேன், நான் போய் திரும்ப காசு
ஏய், எனக்கு இது வரைக்கும் தான் வேணும்.
ஃபுல்லா ஃபுல்லா போட முடியாது.
இது வரைக்கும் இது மறைக்கிற மாதிரி தான் வேணும் எனக்கு.
நான் ஃபுட்பால் வாங்க சின்ன ஒன்று இருக்குது.
நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கலாம்.
இன்னும் ஒரு சைஸ் பெருசாக
நல்லா போயிட்டு இருந்துச்சு. நிறைய நிறைய போயிட்டு இருந்துச்சு. இங்கே டவர் ப்ராப்ளம், அதனால வந்து வீடியோஸே வந்து போறதில்ல அவ்வளோக்கு. அர்ப்பனுக்கு அர்ப்பனுக்கு வாழ்வு வந்து அர்த்தராத்துல கொடை பிடிப்பான் மல்லா. இவன் தான்.
போட்டு பார்க்குறேன்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
சாக்ஸ் ஃபுட்பால் விளாடுறதுக்கு
என்ன அளவு
சாக்ஸு.
சாட்சி போட்டு நிற்கிற நேரத்தை பாருங்க. பரவாயில்ல பக்கா.